Hi friends, அனைவருக்குமே வணக்கம். நம்ம Kishore k swamy அவர்கள் ஒரு முக்கியமான கருத்து, அதாவது தமிழக அரசாங்கத்தை பார்த்து உச்ச நீதிமன்ற நீதியரசர் சொன்ன எச்சரிக்கை கருத்தை தான் நம்ம Kishore k swamy அவர்கள் பகிர்ந்திருக்காரு. முக்கியமாக savukku shankar அவர்களுடைய குண்டர் சட்டம் விவகாரத்தில் வந்து இந்த சம்பவம் நட நடந்திருக்கு. அதாவது savukku shankar விவகாரத்தில் நீங்களாக குண்டர் சட்டத்தை வாபஸ் பெற்றதால் தப்பித்தீர்கள், இல்லை என்றால் நாங்கள் உங்களுக்கு எதிராக கடுமையான உத்தரவை பிறப்பித்திருப்போம் அப்படின்னு தமிழக அரசாங்கத்தை பார்த்து உச்சநீதிமன்ற நீதியரசர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. முக்கியமா தமிழக அரசாங்கம் வந்து எதற்கு வழக்கு போடணும், எதற்கு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தெரியாம தேவையில்லாம காவல்துறையை தூண்டிவிட்டு அவர்கள் மீது, அதாவது குற்றம் சாட்ட நபர்கள் மீது ஏகப்பட்ட வழக்குகள், அதாவது புனையப்பட்ட வழக்குகளாக போட்டு அவர் மீது குண்டர் சட்டத்தை போட்டு அது கோர்ட்டுக்கு போறப்ப கோர்ட்டில் தமிழக அரசை கோர்ட்டு நீதிபதி நீதியரசர் அவர்கள் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுவாங்க, தமிழ்நாடு அரசுக்கு வேற வேலையா இல்லையா அப்படின்னு. தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா பல வழக்குகள்ல தமிழ்நாடு அரசு வந்து குட்டு பெற்று குட்டு பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம நாராயண திருப்பதி அவர்களே கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. தற்போது நம்ம savukku shankar வழக்குல இதே மாதிரி ஒரு கடுமையான விமர்சனத்துக்கு ஆளாகிடுவோமோ அப்படின்னு தெரிந்து இந்த குண்டர் சட்டம் வழக்கை வந்து தமிழ்நாடு அரசே வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்க. அதுக்கு தான் உச்சநீதிமன்ற நீதியரசர் வந்து எச்சரிச்சிருக்காரு, நீங்க மட்டும் இந்த கேஸை வாபஸ் வாங்காம இருந்தீங்கன்னா உங்களை கடுமையான உத்தரவு வந்து பிறப்பிச்சிருப்போம் அப்படின்னு அந்த உச்சநீதிமன்ற நீதியரசர் வந்து தமிழ்நாடு அரசை கடுமையான ஒரு வார்த்தைகளால் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை தான் Kishore k swamy அவர்கள் தற்போது ட்விட்டர்ல போஸ்ட் போட்டு தமிழ்நாடு அரசை கிழித்து தொங்க விட்டுருக்காரு. எவ்வளவுதான் நீங்க புனையப்பட்ட வழக்குகளா இருந்தாலும் கோர்ட்டுல நீதிபதி எந்த பக்கமும் சாராமல் ஒரு நேர்மையான ஒரு நீதிபதியா இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க தலை குனிந்து தான் ஆக வேண்டும். நீ எவ்வளவு பெரிய மாநிலத்துக்கு முதல்வராக இருந்தாலும் சரி, இல்லை எவ்வளவு பெரிய மாநிலத்தை நிர்வகிக்கிற ஆளுங்கட்சி பாஜக ஆட்சியா இருந்தாலும் சரி, நீதிபதி நீதிபதி தான். அவங்க நேர்மையா என்னைக்குமே நேர்மையான தீர்ப்பு மட்டும் தான் தருவாங்க. அதற்கு எடுத்துக்காட்டு தான் இந்த ஒரு அசிங்கப்பட்ட சம்பவம். அதாவது இதுவும் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அசிங்கம் தான். எவ்வளவுதான் நீங்க வந்து பொய் வழக்கு புனையப்பட்ட வழக்கு போடுவீங்க அப்படின்னு நீதி நீதிமன்றத்துடைய நீதி அரசரே வந்து கடுப்புல ஒரு பதிவு போட்டிருக்காருன்னா அது இந்த பதிவு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. குண்டர் சட்டம் வழக்குல நம்ம savukku shankar வழக்குல நம்ம தமிழ்நாடு அரசு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானத்தையும் ஒரு அசிங்கத்தையும் தான் சந்திச்சிருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.